Seithimalarbakthi நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட நேர்காணல்ல vedhavasthupichumani sampath நம்ம கூட இருக்காரு. நிறைய விஷயங்கள் வாஸ்து ரிலேட்டடாக பேசி தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க. வணக்கம் சார்.
நமஸ்காரம். அடியார்கள் வாழ, ரங்கன் நகர் வாழ, ஷடகோபன் தன் தமிழ்நூல் வாழ, கடல் சூழ்ந்த மண்ணுலகம் வாழ, மணவாள மாமுனியே இன்னும் ஒரு நூற்றாண்டு வாழியே.
வணக்கம் சார். சார், நம்ம நிறைய வீடியோஸில் நம்ம வாஸ்து பற்றி பேசியிருக்கோம். அதுக்கு நல்ல வரவேற்பு மக்கள் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் இப்போது அதிகமாக என்ன கேட்க சொல்லியிருக்காங்கன்னா, இப்போது ஒருத்தவங்களுக்கு கணவன் மனைவிக்கு கல்யாணம் ஏற்படுது, காதல் திருமணமாக இருக்கணும், இல்லை அரேஞ்ச் மேரேஜ் பண்ண மேரேஜாக இருக்கும். இந்த தருணத்தில் என்னதான் நாங்கள் வந்து இதெல்லாமே பார்த்து கல்யாணம் பண்ணாலுமே எங்களுக்குள்ள பிரச்சனை ஏற்படுது அப்படின்னு சொல்கிற ஒரு பக்கம் இருக்காங்க. இன்னொன்றுல இதுக்கெல்லாம் காரணம் வாஸ்து தான் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்கிறாங்க. இதெல்லாம் உண்மையா பொய்யா சார்?
இன்றைக்கி மேரேஜ் அப்படின்ற ஒரு விஷயம் சார், பத்து பொருத்தம் பார்த்து ஜோதிடர்கள் குறித்து கொடுத்து, நல்ல நாட்கள் குறித்து கொடுத்து கோயிலில் நடக்கக்கூடிய கல்யாணங்கள் நிறைய உண்டு. அதே மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி மனம் பிடிச்சி போய் ஒருத்தருக்கு ஒருத்தர் பழகி லவ் மேரேஜ் அப்படின்ற ஒரு விஷயமும் நடக்குது. இந்த விஷயத்துக்கு எல்லாத்துக்குமே ஒரு பொதுவான ஒரு விஷயம் வந்து இந்த பஞ்சபூத சக்திகள் தான். அது வழிநடத்தக்கூடிய இந்த வாஸ்து அப்படின்ற ஒரு விஷயந்தான். ரெண்டு வகையிலையும் நம்ம ஏற்கனவே பேசின மாதிரி பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணவங்களும் சரி, வாஸ்து சா அதாவது சாரி லவ் மேரேஜ் பண்ணவங்களும் சரி, இவங்க ரெண்டு பேருமே நல்ல வாழக்கூடிய குடும்பத்தோடு அந்யோன்யமாக நல்ல குழந்தைகள் பெற்று ஆரோக்கியத்தோடு வாழக்கூடிய குடும்பங்களும் உண்டு. இதில் ஒரு காலகட்டத்தில் ஒரு சில குடும்பங்கள் பிரிஞ்சு, கணவன் மனைவி பிரிஞ்சு சண்டை போட்டு பிரிவினையால் ஒருத்தர் ஒருத்தர் எதிரியாகி கோர்ட்டு கேஸ்னு அலையக்கூடிய குடும்பங்களும் உண்டு. இதில் பிரதானமாக நீங்கள் பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இதில் ஜோதிடம் தோற்று போச்சுன்னு நான் சொல்ல ஆர்கியூ பண்ண வரல, பொருத்தம் பார்த்ததால் இல்லை அவங்களுடைய காதல் வந்து சரியான ஒரு அணுகுமுறையில் போல ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சிக்கல அப்படின்ற ஒரு விஷயத்தை நான் சொல்ல வரல. நீங்கள் தொண்ணூற்றி எட்டு பர்சன்ட் பிரிவினை, அதாவது விவாகம் அப்படின்ற ஒரு விஷயம் ரத்தாகி இன்றைக்கி கணவன் மனைவி பிரிஞ்சு வாழறாங்க அப்படின்னா அதற்கு நம்ம வாஸ்துல சொல்லக்கூடிய அந்த அடிப்படை விதிகள்னு ஒன்று சொல்லுவோம். அதில் தெற்கு மேற்கு இந்த இடங்களில் இடங்கள் கிழக்கையும் வடக்கையும் விட கம்மியாக இருக்க வேண்டும் நம்ம பொதுவாக ஒரு விதியை சொல்லுவோம். அந்த விதி மாறுபட்டு கிழக்குலேயும் வடக்குலேயும் ஜாஸ்தி இடங்களை விட கம்மியான இடங்களாகி தெற்கும் தெற்கும் மேற்கும் ஜாஸ்தி இடங்கள் ஆகி போச்சு அப்படின்னா நிச்சயமாக இது வந்து ஒரு அடிப்படை தவறாகி இந்த கணவன் மனைவி பிரிவு அப்படின்றதுக்கு வந்து ஒரு முதல் அடிப்படை படியாக அமைந்துவிடும்.
திருமணம் அப்படின்னு நம்ம சொன்னாலே அதில் வந்து thambathiyam ஒரு பெரிய ரோலை ப்ளே பண்ணும் சார். இந்த தாம்பத்தியத்துக்கு முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னா அந்யோன்யம் அப்படின்றது வந்து ஒரு முக்கியம். கணவன் மனைவி படுத்து உறங்க வேண்டிய இடம் அப்படின்னா அது வந்து தென்மேற்கு பெட்ரூம் அப்படின்னு தான் ஃபஸ்ட்டு நாங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு ஆப்ஷன். புதிதாக கல்யாணமானவர்களும் சரி, அதே போல் குடும்ப தலைவர்கள் தலைவி, ஒரு குடும்பம்னு வசிக்கும் பொழுது கணவன் மனைவி படுத்து உறங்க வேண்டிய இடம் அப்படின்றது வந்து அது தென்மேற்கு பெட்ரூம் தான். இந்த தென்மேற்கு பெட்ரூமில் அதுலேயும் தென்மேற்கு சார்ந்து தான் வந்து பெட், அவங்க படுக்கக்கூடிய கட்டில், காட் அப்படின்ற ஒரு விஷயம் வரணும். இது மாறி போய் ஒன்று காட் வந்து பெட்ரூம்லேயே, அந்த தென்மேற்கு பெட்ரூம்லேயே வடகிழக்குலேயோ இல்லை தென்கிழக்குலேயோ வந்து போச்சு அப்படின்னா அவங்களுக்கு thambathiyam அப்படின்றது வந்து ஒரு பெரிய கேள்விக்குறியாக போயிடும். அதே போல் தெற்கு சார்ந்து கழிப்பறை, இந்த விஷயம் வந்து ஒரு மிகப்பெரிய ரோலை ப்ளே பண்ணும் தாம்பத்தியத்தில். இது தவறாத பட்சத்தில் நிச்சயமாக அந்த thambathiyam அப்படின்றது வந்து குறைபாடுகள் இருக்கும் ரெண்டு ஜெண்டர்லேயும்.
ஓகே.
இதை வந்து ரொம்ப கூர்ந்து கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம்.
ம். ஏன்னா மேரேஜ் பண்ணும்போது நல்லா லவ்லாம் கரெக்டாக இருக்குங்கிறாங்க. முன்னாடி வரைக்குமே நல்லா இருந்தோம். கல்யாணம் ஆனதுக்கப்புறம் தான் இந்த உங்கள் வீட்டுக்கு வந்து தான் இந்த வீட்டு பிரச்சனை, எங்கள் வீட்டுக்கு வந்து தான் பிரச்சனை அப்படின்ற மாதிரி ஒரு பிரச்சனையாகவே சூழ்ந்துட்டு இருக்கிறதுக்காக தான் இந்த கேள்வி நான் முன் வச்சுருந்தேன். ஸோ இந்த தாண்டி இது வந்து குழந்தையுமே அஃபெக்ட் பண்ணுங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. இப்போ வாஸ்து பார்த்து வீடுக்கு போனால் தான் நல்ல குழந்தைக்கு நல்ல படிப்பு வருங்கிறாங்க, அடுத்தடுத்த கட்டம் போகுங்கிறாங்க. அப்போது பெற்றிருக்கக்கூடிய குழந்தைக்குமே இந்த வாஸ்து வந்து அஃபெக்ட் ஆகுமான்ற ஒரு கேள்வி வருது.
நிச்சயமாக இது ஒரு நல்ல சிறந்த கேள்வி. நம்ம பார்க்கும்பொழுது ஒத்ததை ஒத்தது கவர்ந்து இழுக்கும் அப்படின்னு நம்ம லாஸ்ட் வீடியோவில் நம்ம பேசியிருக்கோம். லைக் அட்ராக்ட்ஸ் லைக் அப்படின்ற ஒரு விஷயம். இந்த இந்த உறவினர்கள், நண்பர்கள், காதலன் காதலி இவங்க எல்லாருமே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே சார்ந்து ஒரு தவறான ஒரு வீட்டில் வாழ்றது தான் நம்ம பார்க்க முடியும். அந்த பையன் வீட்டில் என்ன தவறு இருக்கோ மிகப்பெரிய தவறு, அந்த தவறு தான் அந்த பெண் வீட்லேயும் இருக்கும். இவங்க தான் வந்து அட்ராக்ட் ஆகி ஒன்று கூடுவாங்க, ஒன்று சேருவாங்க. அந்த பட்சத்தில் அவங்க வீடு ஒரே மாதிரி இருக்கும். ஆனால் பட் அதில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய தவறு அப்படின்றது, இப்போ நான் ஃபார் எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு முதல்லயே சொன்னேன், தவறு அப்படின்ற ஒரு விஷயம் எங்கே இருக்கும் அப்படின்னா தெற்கும் மேற்கும் இடம், காலி இடங்கள் வந்து நிச்சயமாக கிழக்கும் வடக்கும் விட கம்மியாக இருக்க வேண்டும். இது ரொம்ப மிக முக்கியமான அடிப்படையான ஒரு விதி. அதே போல் கழிப்பறை அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியமாக கூர்ந்து கவனிக்க வேண்டிய ஒரு இடம். கழிப்பறை அப்படின்னு வரணும் அப்படின்னா தென்மேற்கு பெட்ரூமுக்கு வடமேற்கில் மேற்கு நடுப்பகுதியில் வர்றது தான் சால சிறந்தது. இந்த விஷயம் அங்கே கரெக்டாக வந்தது அப்படின்னா அவங்க குழந்தை பேர் பற்றியும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, அவங்களுடைய பொருளாதாரத்தை பற்றியும் அவங்க கவலைப்பட வேண்டிய இல்லை. ஒரு சிறந்த படிப்பு, ஒரு சிறந்த வேலை, கை நிறைய சம்பாத்தியம், ஒரு நல்ல குடும்பத்தோடு ஒரு ஒரு சிறப்பான மருமகள் மருமகன், அதே போல் குழந்தை பேர் இம்மீடியட்டாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிச்சயமாக அந்த பஞ்சபூத சக்திகள் உருவாக்கி தரும்.
ஓகே. அப்போது பிரச்சனை இருக்கக்கூடியவங்க வந்து தீர்வு கேட்குறாங்க, தீர்வு பாதி பேர் சொல்கிறாங்க, இல்லை எங்களுக்கு இந்த மாதிரி கோவில் போனால் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்தந்த கோவிலுக்கு போனீங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் தீர்வு அடையும் அப்படின்ற ஒரு விஷயங்கள் இருக்குல்ல, அது என்னவாலாம் இருக்குது சார்?
நிச்சயமாக இப்போ பிரச்சனைகள் இல்லாத வீடுகள் கிடையாது, வாஸ்து குறைபாடுகள் இல்லாத குடும்பங்களும் கிடையாது. இப்போ கணவன் மனைவி உறவு அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னாலே அது எந்த தவறுகள் அந்த வாஸ்து ரீதியாக அவங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும், அது தாம்பத்திய ரீதியாக இருந்தாலும் சரி, அது வந்து பொருளாதார ரீதியாக இருந்தாலும் சரி, இல்லை அவங்களுடைய ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, இதற்கான தீர்வு அப்படின்றது வந்து நரசிம்மருடைய வழிபாடு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். வீட்டில் கணவன் மனைவி ஒரு எப்படி சொல்கிறது, தினந்தோறும் சண்டை போட்டுகிட்டே இருக்காங்க, கணவன் ஒரு பெட்டில் படுக்கிறார், மனைவி ஒரு பெட்டில் படுக்கிறாங்க, தனித்தனியாக பிரிஞ்சு வேறு ஒரு ரூமில் இருக்காங்க, ஒரு அந்யோன்யம் இல்லை, அவங்க கூட பேச்சுவார்த்தை இல்லை அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா, நம்ம சோழிங்கபுரத்தில் இருக்கக்கூடிய யோக நரசிம்மர் அந்த கோயிலுக்கு அமுதவல்லி தா தாயார் இந்த கோயிலுக்கு கணவனும் மனைவியும் ஒன்று சேர்ந்து கை கோத்து நீங்கள் போயிட்டு வரீங்க அப்படின்றது குழந்தை பேருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக இருக்கக்கூடிய கோயில். இந்த கோயில் ரெண்டு மலை உண்டு. இதில் ஒன்று ஆஞ்சநேயர் மலை, அது சின்ன மலை, கிட்ட கிட்டத்தட்ட ஒரு நானூற்றி ஐந்து படிகள் உள்ள ஒரு மலை. அதற்கு பக்கத்திலேயே இருக்கக்கூடிய, அதை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி யோக நரசிம்மர், அமுதவல்லி தாயார். இந்த கோயிலுக்கு நீங்கள் ஏறி இறங்குறீங்க அப்படின்னும் போது ரெண்டு கோயிலுக்கும் அந்த குழந்தை பேருக்கு மட்டும் இல்லை, உங்கள் குடும்பங்களுடைய ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், சகல சௌக்கியமும் உங்களுக்கு வந்து கூட வந்து சேரும் அப்படின்றது தான் இந்த இது எழுதப்பட்ட ஒரு விதி.
ஓகே. அப்போ இந்த வாஸ்துனால உடல்நல பிரச்சனைகளுக்குமே காரணம் வந்துட்டு இருக்குன்னு சொல்கிறாங்களே சார், அதுக்கு?
நிச்சயமாக இப்போது நம்ம இப்போ நம்மளுடைய வாழ்க்கையில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, நீங்களோ நானோ, அதாவது உங்களுக்கு உங்களுடைய அப்பாவோ என்னுடைய அப்பாவோ அம்மாவோ யாருமே வந்து இந்த ஃபெர்டிலிட்டி சென்டருக்கு யாரும் போகல சார்.
ம்.
இந்த ரீசெண்ட் டைம்ஸில் தான் இந்த ஃபெர்டிலிட்டி சென்டர் அப்படின்றது வந்து ஜாஸ்தியாகி போச்சு.
அதிகமாக இருக்கு.
இது அதாவது நம்ம ஒரு ஒரு இப்போ சென்னைன்னு எடுத்துட்டிங்கன்னா மிஞ்சி போனால் ஒரு ஒரு மூணு நாலு சென்டர் தான் இருந்தது. ஆனால் பட் இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு தெருவுக்கு தெருவு நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு ஃபெர்டிலிட்டி சென்டர் அப்படின்றது ஆகிப்போச்சு.
தெருவுக்கு தெருவுமே மெயின் ரோட்ல வந்தாலுமே இருக்கு. ஆமா.
இது நம்ம யாருமே குறை சொல்ல வேண்டியதில்லை. நம்ம அப்பா அம்மாலாம் கோயிலுக்கு தான் போயிட்டு வந்திருந்தாங்க, அங்கே தான் அவங்களுக்கு தீர்வு கிடச்சிது. இது நான் கொஞ்சம் உறுதியாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம், அனுபவ ரீதியாக சொல்கிறேன். ஏன்னா நம்ம கிளைண்ட்ஸ் எல்லாருக்கும் நம்ம வந்து ரெக்கமெண்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த குழந்தை பேர் அப்படின்றது வந்தது அப்படின்னா இது வந்து அது கோயில் ரீதியாக தான் வந்தது.
ம். ம். ஓகே.
அதே போல் நான் உங்களுக்கு இந்த நரசிம்மர் கோயில் சொன்னேன். அதை விட ஒரு பிரம்மாண்டமான கோயில் அப்படின்னு நம்ம சொல்லணும் அப்படின்னா ஸ்ரீ ஸ்ரீமுஷ்ணம், நம்ம கடலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அது வந்து ஒரு ஸ்ரீ வைஷ்ணவத்தில் சுயம்பக்த க்ஷேத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க.
எங்க இருக்கு சார்?
சுயம்பாக தோன்றிய ஒரு பெருமாள் கோயில்.
அங்கேயே உருவானது.
அந்த பெருமாளே தானாக உருவான ஒரு கோயில்.
அது எதனால் அப்படி வந்திருக்கு பேரு? ஓகே.
எப்போ வந்து இந்த பூலோகத்தை பூமாதேவி கிட்டேருந்து
பெற்றெடுத்தாங்களோ?
இவர் வந்து மறைச்சி எடுத்துகிட்டு போய் கடல் கீழே வைக்க மறைச்சி வைக்கிறாரோ அப்போ வந்து மகாலட்சுமி தாயார் நம்ம ஆதிசேஷன் கிட்ட வேண்டிக்கிட்ட போது இவர் வேர்வையுடைய துளியில் உருவாகி, அதாவது பன்றி முகமாக இருக்கக்கூடிய வராகமூர்த்தி அவர் தான் அங்கே வந்து பெருமாளாக இருக்கிறார். அந்த கோயிலுக்கு போய் அந்த கோயிலுடைய அந்த பெருமாளுடைய தங்கச்சி பிள்ளை அம்மன் அங்கே உண்டு. அந்த சன்னதி பக்கத்தில் உட்காந்துக்கிறாங்க அப்படின்னும் போது நிச்சயமாக குழந்தை பேர் அப்படின்றது உறுதியிட்டு அறுதியிட்டு கிடைக்கும் அவங்களுக்கு.
ஓகே. இந்த இடங்கள்லாம் போனால் கண்டிப்பாக ஒரு
இந்த கோயிலுக்கு நீங்கள் போகிறீங்க அப்படின்னா நிச்சயமாக குழந்தை பேர் அப்படின்றது அவசியம் இருக்கும். அந்த காலத்தில் கல்யாணம் ஆகி சண்டை வருது அப்படின்னா குழந்தையை பார்த்தாங்க, அந்த குழந்தையோட சிரி சிரிச்ச முழுந்த பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு சண்டை அப்படின்றது இருக்கவே இருக்காது சார்.
ம். தெரியாது.
சந்தோஷமாக இருப்பாங்க. பொருளாதாரத்தில் அவங்களுக்கு நல் நலிவடைஞ்சிருந்தாலும் நிச்சயமாக குழந்தை அப்படின்றது வந்து அவங்களுக்கு கல்யாணம் ஆனதுக்கப்புறம் குழந்தை அப்படின்றது ஒரு குழந்தை உண்டாயிடுச்சு அப்படின்னா நிச்சயமாக எந்த ஒரு பிரச்சனையும் வராது.
ம்.
வந்தால் பேர் அப்படியே வந்தால் கூட மூணாவது மனுஷனாங்கள தான் வரும், கணவன் மனைவிக்குள்ளே வராது.
ஆமா. ஏன்னா நீங்க சொல்ற மாரி நீங்க சொல்றத வச்சு பார்க்கும்பொழுது முன்னாடி இருக்கிற ஜென்ரேஷன்ல வந்து ஒரு குழந்தைய காமிச்சிட்டா சரியாயிடும், பெற்றோர்களும் சரி, அது இருந்துச்சு.
உண்மை. இன்றைக்கும் அதே தான் சார் கதை.
இருந்துகிட்டு இருக்கு. ஆனா இப்போ குழந்தைய வந்து இந்த டிவோர்ஸ் வரைக்கும் போனதுக்கப்புறம் குழந்தை நீ பார்த்துப்பியா நான் பார்த்துப்பேன்ற ஒரு பேச்சுகள் அடிப்படுதுல. இதெல்லாம் வந்து சொ சொசைட்டி வளர்றதுனால இந்த பிரச்சனைகள் வருதா, இல்ல இதெல்லாம் இயல்பு தானா?
இல்லை சார், இது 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 நல்ல கேள்வி. சொசைட்டி வளர்றது இல்லை. அந்த காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய முன்னோர்கள் வாழ்ந்தது வந்து ஒரு ஏக்கரால் வாழ்ந்தோம். இல்லை அப்படின்னா கூட அட்லீஸ்ட் ஒரு அரை ஏக்கரா, அதுவும் கம்மியாகி ஒரு ஒரு கிரவுண்ட், அந்த ஒரு கிரவுண்டுன்ற அப்படின்னு சொல்கிறது வந்து ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட் அப்படின்ட்டு வரும்.
ஆமா.
ஆனால் இன்றைக்கி காலகட்டத்தில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அறநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு வாங்கி கட்டி கொடுக்குறாங்க. அதுலேயும் அதில் விற்பனை செய்யக்கூடியவங்க வாஸ்து கம்ப்ளைண்ட்டுன்னு போடுறாங்க. அறநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் வாஸ்துப்படி யாராலையுமே கட்ட முடியாது சார்.
அப்ப எப்படி அது வந்து இதெல்லாம் பேனர்லாம் போடுறாங்க போது?
அதில் போடுறாங்க. அது வந்து ஒரு கமர்ஷியலாக அவங்க சேல் பண்ணோம் அப்படின்ற ஒரு விஷயம். இது எதுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு படிக்கட்டு நீங்கள் போடுறீங்க அப்படின்னா ஒரு தளத்துலேருந்து நீங்கள் இன்னொரு தளத்துக்கு போகணும் அப்படின்னா படிக்கட்டு வந்து அடிப்படையான வந்துடும்.
ம்.
அதுதான் வாழ்க்கையில் ஒரு தளம் போ இன்னொரு தளம் போகணும் அப்படின்னா அந்த படிக்கட்டு ஒரு பெரிய ரோலை ப்ளே பண்ணும்.
ம்.
இது குறித்து நம்ம லாஸ்ட் லாஸ்ட் இன்டர்வியூலேயே பேசணும்.
நிச்சயமா. பேசியிருந்தோம்.
அந்த படிக்கட்டு அப்படின்றது அறநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் நீங்கள் போடவே முடியாது.
ம். இருக்க இருக்குமா இடம்.
வெளில போட்டிங்க அப்படின்னா வெளில போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஒரு வண்டி நிற்க வைக்கிறதுக்கோ இல்லை நம்மளுடைய முதல் ரூலான வடக்கு கிழக்கில் இடம் ஜாஸ்தியாக இருக்கணும் தெற்கு மேற்கை விட அப்படின்னும் போது நிச்சயமாக அந்த ரூல் அடிபட்டு போயிடும்.
அப்போது இந்த அறுநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் பண்ண முடியும்னா கண்டிப்பாக நடக்க முடியுறதுனால தான் இவ்வளோ பெரிய சேலஞ்சான விஷயத்தை பண்ணிட்டு இருக்காங்க.
இல்லை, வீடு கட்டலாம், ஆனால் வாஸ்து பலம் பொருந்திய ஒரு வீடு கட்ட முடியுமா அப்படின்னா அறநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் சாத்தியமே கிடையாது.
ஆனால் வாஸ்துபடி கட்ட முடியாது. கேள்விக்குறி. ஓகே.
இதை நம்மளும் கட்டி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி நம்ம பொய்யா ஏமாற்றி அந்த பாவத்தை நம்ம சேர்த்துக்க கூடாது சார்.
ம். ஓகே. ஆனால் இது நடந்துக்கிட்டு இருக்கு.
மினிமம் இது நடந்துகிட்ருக்கு, இது தவறு.
ஆ.
அது மக்களை ஏமாற்றிட்டு இருக்காங்க, அது நிச்சயமாக பண்ண முடியாது. வாஸ்து ஆண்டாள் வாஸ்துடைய ஆறு அடிப்படை விதிப்படி பலம் பொருந்திய ஒரு வீடு அமைச்சு கொடுக்கணும் அப்படின்னா நிச்சயமாக மினிமம் ஒரு ஆயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் இருந்தால் நிச்சயமாக பண்ணலாம்.
ஆயிரத்தி எட்நூறு, அதாவது ஒரு கிரவுண்டுக்கும் மேலே, அரை கிரவுண்டுக்கு முக்கால் கிரவுண்டு.
எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் இருந்தால் பண்ணலாம். இல்லை அரை கிரவுண்டுக்கும் மேலே முக்கால் கிரவுண்டு இருந்தால் நிச்சயமாக பண்ணலாம் சார். அதில் கூட எங்களுடைய விதிப்படி பார்த்தீங்க அப்படின்னா நடுவில் இப்போது படிக்கட்டு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ஒரு டியூப்ளெக்ஸ் ஹவுஸ் நம்ம கட்டிக்கிறோம் அப்படின்னா தெற்கு நடுப்பகுதியிலையோ இல்லை மேற்கு நடுப்பகுதியிலையோ வர்றது தான் பெஸ்ட்டு. மூலைகள் எந்த மூலையிலையும் படிக்கட்டு வரவே கூடாது. இது உடல் ரீதியாகவும் சரி பொருளாதார ரீதியாகவும் சரி ஒரு மிகப்பெரிய பாதிப்பை உண்டாக்கும். அந்த தவறு யாருமே செய்ய வேண்டாம். அப்படி நம்ம உள் படிக்கட்டு நடுவில் தெற்கு மேற்கு சார்ந்து போடுறோம் அப்படின்னா அதுக்கு லேண்டிங் இருக்குது. அது கொண்டு போய் அழகாக எடுத்துகிட்டு போய் வாசலில் உச்சத்தில் கொண்டு போய் நம்ம நிறுத்தும் பொழுது இடம் அப்படின்றது வந்து கொஞ்சம் ஓரளவுக்காவது நமக்கு சஃபிஷியண்ட்டாக இருக்கணும், தாராளமாக இருக்கணும்.
ம். தாராளமாக இருக்கும்.
அப்போ அந்த பட்சத்தில் பார்த்தீங்கன்னா முக்கால் கிரவுண்ட்லேருந்து ஒரு கிரவுண்ட் வரலும் மினிமம் இருந்தால் தான் நம்மளால் இந்த விஷயங்களை கொண்டு வர முடியும். அப்படி நம்ம வெளில போட்டால் கூட படிக்கட்டு வெளில போடுறோம் அப்படின்னும் போது தென் தென்கிழக்குலேயோ வடமேற்குலேயோ ஒரு கேன்டிலிவர் வச்சு போட்டால் கூட நமக்கு இப்போ இப்போ சிட்டியில் இருக்கிறதால நமக்கு ட்ரைனேஜ் அப்படின்றது வெளில கொண்டு வந்துடலாம். ஆனால் பட் பார்க்கிங் அப்படின்றது ரொம்ப எசென்ஷியலாக போயிடும்.
முக்கியமான விஷயம்.
அந்த பார்க்கிங்கை நம்ம உள்ளே கொண்டு வரவே முடியாது சார். வீட்டு உள்ளே பார்க்கிங் கொண்டு வராதது நல்லது. ஆனால் பட் எந்த மூலையும் கட் பண்ணாமல் ஒரு பார்க்கிங் நம்ம வைக்கணும் அப்படின்னா அது வந்து ஒரு பெரிய கேள்விக்குறி ஆகிடும்.
கேள்வி.
அது மட்டும் இல்லாமல் நம்ம ஒரு ரெஸ்ட் ரூம் ஒன்று கொடுக்குறோம் அப்படின்னா இது வந்து மேற்கு நடுப்பகுதியில் மட்டும்தான் கொடுக்கணும். நம்ம அது குறித்தும் பேசணும். அந்த கல்யாணத்துக்கு எவ்வளோ பெரிய முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும். கணவன் மனைவியுடைய அந்யோன்யத்துக்கும் தாம்பத்தியத்துக்கும் இது ஒரு பெரிய ரோலை ப்ளே பண்ணும்.
வீடு முக்கியம். ம்.
அந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம கொண்டு வந்து பொருத்தி பலம் பொருந்தி கொண்டு வரணும் அப்படின்னா மினிமம் ஆயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்கிறது நல்லது.
இப்போ உங்களை நீங்கள் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பீங்க, நிறைய கிளைண்ட்ஸை பார்த்துருப்பீங்க. அவங்களுக்கும் இந்த பிரச்சனை வந்திருக்கும். நான் வாங்கும்போது கட்டி இந்த மாதிரி வீடு கட்டிட்டேன், கணவன் ஹஸ்பண்ட் எங்க எனக்கும் ஹஸ்பண்டுக்கும் நிறைய பிரச்சனைகள் இல்லை, ஆனால் இப்போ வருது அப்படின்ற மாதிரி நீங்கள் நிறைய தீர்வு கொடுத்துருப்பீங்களா? அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு எக்ஸாம்பிள்
நிச்சயமாக சார். இப்போது வீடு தவறாக ஆயிடுச்சு, கட்டிட்டோம். அந்த காலத்தில் நாங்கள் வாஸ்து பார்க்கல. ஆனால் பட்டு எங்களுக்கு கல்யாணமும் ஆகிப்போச்சு, குழந்தையும் ஆகிப்போச்சு. அந்த வீடை வாஸ்துப்படி இல்லாத வீடை வாஸ்துப்படி கொண்டு வரணும் அப்படின்னா அது செங்கல், மணல், ஜல்லி அதை வச்சு தான் நம்ம தீர்வு கொண்டு வர முடியும். ஆனால் அதுக்கு முதல்ல மனமாற்றம் அப்படின்றது ஒரு முக்கியமான ஒரு விஷயம்.
அந்த வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள்.
அந்த வீட்டில் செய்ய முடியாதுன்ற ஒரு பட்சத்தில் அதுக்கு மனமாற்றம், இந்த வீடை விற்றுட்டு இன்னொரு வீட்டுக்கு போகணும், இது தவறான தெருக்குத்து இருக்குது, தவறான திருப்பார்வை அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது, அதனால் உங்களுக்கு வந்து இந்த சண்டை சச்சரவு அப்படின்றது இருக்குன்ற பட்சத்தில் நிச்சயமாக அதுக்கான கோயில் தீர்வு தான் நாங்கள் சொல்லக்கூடிய ஒரு ஃபஸ்ட்டு அடிப்படையான முதல் தீர்வாக இருக்கும்.
ம். பேசிக்காக.
பேசிக்காக அதுதான் இருக்கும். ஏன்னா ஒவ்வொருவருடைய வீடும் ஒவ்வொரு கோயிலுக்கு ஒத்து அமைக்கப்பட்டிருக்கும். அதுதான் எங்களுடைய ரெக்கமெண்டேஷனே ஃபஸ்ட்டு இருக்கும். அந்த கோயிலுக்கு உகந்த ஆட்களை, அந்த வீட்டில் வசிக்கக்கூடிய ஆட்கள் அவங்க போகும்போது அவங்களுக்கு மனமாற்றம் அப்படின்ற ஒரு விஷயம் ஏற்படும். அந்த மனமாற்றம் நிச்சயமாக வீடு மாற்றத்தை கொடுக்கும். அந்த வீடு மாற்றம் வாஸ்துப்படி அமையும் பொழுது நிச்சயமாக அவங்களோட வாழ்க்கை எல்லா செல்வத்தோடும் சகல சௌபாகியத்தோடும் கொண்டு வந்து நிற்கும்.
ரொம்ப நன்றி சார். நிறைய விஷயம் நிறைய ஷேர் பண்ணியிருந்தீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு இது ஒரு தீர்வாக இல்லைனாலுமே அடுத்த ஒரு வழிக்கு ஒரு ஒரு பாதையாக இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ தொடர்ந்து பேசுவோம். நன்றி.
நன்றி. ஆழ்வார் ஆச்சாரியன் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆண்டாள் சொக்கலிங்கம் திருவடிகளே சரணம் சரணம்.